அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. ரமலான் மாதத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஹஜ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌஃபான் மாத இறுதியில் எங்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்திருக்கிறது. அது பரக்கத் செய்யப்பட்ட மாதமாகும். அதில் லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு இருக்கிறது. அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாகும். அதில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். அதனுடைய இரவு நேரங்களில் நின்று தராவி தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான். எந்த மனிதர் இம்மாதத்தில் ஒரு நற்செயலை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை உண்டாக்கி கொள்வாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவர் போன்றாவார். எந்த மனிதர் இம்மாதத்தில் ஒரு நற்செயலை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை உண்டாக்கி கொள்வாரோ அவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றியவர் போன்றாவார். இம்மாதத்தில் ஏதேனும் ஒரு ஃபர்லை நிறைவேற்றுபவர் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களில் எழுபது ஃபர்ல்களை நிறைவேற்றியவர் போன்றாவார். மேலும் இம்மாதம் பொறுமையின் மாதமாகும். பொறுமையின் பிரதிபலனே சொர்க்கமாகும். இன்னும் இம்மாதம் மனிதர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் சுக துக்கங்களில் பங்கு கொள்கின்ற மாதமாகும். இந்த மாதத்தில் ஒரு முக்மீனுடைய ரிஸ்க், அதாவது உணவு அதிகரிக்கப்படுகிறது. எந்த மனிதரேனும் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிப்பாரானால் அது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நரக நெருப்பிலிருந்தும் அவர் விடுதலை பெறுவதற்கும் காரணமாகிவிடும். மேலும் நோன்பு வைத்திருப்பவருக்கு நன்மைகளைப் போன்று இவருக்கும் நன்மைகள் கிடைக்கும். எனினும் அந்த நோன்பாளியுடைய நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டாது என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, யா ரசூலா, எங்களில் அனைவரும் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உணவளிக்கும் சக்தி உடையவர்களாக இல்லையே என்று சஹாபாக்கள் வினாவினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வயிறு நிறைய உணவளிக்க வேண்டும் என்பதல்ல, ஒரு பேரித்தம்பழம் அல்லது ஒரு மிடறு தண்ணீர் அல்லது ஒரு மிடறு பால் ஏதேனும் ஒன்றை கொண்டு நோன்பு திறக்க செய்தாலும் அவருக்கு அல்லாஹு தஆலா அந்த நன்மையை வழங்கிடுவான் என்று கூறிய பின், இம்மாதத்தின் முதல் பகுதி அல்லாஹுடைய ரஹ்மத்தாகவும், நடுப்பகுதி பாவ மன்னிப்பாகவும், இறுதி பகுதி நரக நெருப்பை விட்டு விடுதலை பெறுவதற்காகவும் இருக்கின்றனர். எவரேனும் இம்மாதத்தில் தன் அடிமைகள் வேலைக்காரர்களிடம் வேலை பளுவை குறைப்பாரானால் அல்லாஹு தஆலா அவரை மன்னித்து அவருக்கு நரக விடுதலையை அளித்திடுவான். மேலும் இம்மாதத்தில் நான்கு விஷயங்களை அதிகமாக செய்து வாருங்கள். அவற்றில் இரண்டு விஷயங்களை உங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹு தஆலாவை நீங்கள் திருப்திப்படுத்துவதற்காக உள்ளவையாகும். இன்னும் இரண்டு விஷயங்களை விட்டு நீங்கள் தேவையற்றவர்களாக இருக்க முடியாது. நீங்கள் உங்கள் இரட்சகனை திருப்திப்படுத்தக்கூடிய முந்தைய இரண்டு விஷயங்களாவன, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திரு கலிமாவை அதிகமாக கூறுவதும் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுவதும் ஆகும். நீங்கள் தேவையற்றிருக்க முடியாத இரண்டு விஷயங்களாவன, நீங்கள் அல்லாஹு தஆலாவிடம் சொர்க்கத்தை கேட்பதும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதும் ஆகும். இன்னும் எவர் ஒரு நோன்பாளிக்கு நீர் புகட்டுவாரோ கியாமத் நாளில் என்னுடைய ஹவுலுல் கௌதரியிலிருந்து அல்லாஹ் அவருக்கு நீர் புகட்டிடுவான். அதனால் சொர்க்கம் செல்லும் வரை அவருக்கு தாகம் என்பதே ஏற்படாது என அருளினார்கள். முதலாவதாக சௌஃபான் மாதத்தின் இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி சிறப்பான முறையில் ரமலான் மாதத்தை பற்றி, புனித ரமலான் மாதத்தில் ஒரு வினாடி நேரத்தை கூட வீணாக கழித்துவிடக் கூடாது என்று மனிதர்களுக்கு எச்சரிக்கை செய்து அதற்கு முக்கியத்துவம் அளித்தார்கள். பின்னர் எந்த உபதேசத்தில் ரமலான் மாதம் முழுவதின் சிறப்பை பற்றி கூறி சில முக்கியமான விஷயங்களை தனி சிறப்பாக கூறுவதில் முதன்மையான லைலத்துல் கதிர் என்ற இரவை பற்றி குறிப்பிட்டுள்ளனர். உண்மையிலேயே அது மிக முக்கியத்துவம் வாய்ந்த இரவாகும். இரண்டாவதாக அல்லாஹு தஆலா இந்த மாதத்தில் நோன்பு வைப்பதை ஃபர்லாகவும் அதில் தராவி தொழுவதை சுன்னத்தாகவும் ஆக்கியுள்ளான் என்பதில் தெரிய வருவதாவது, தராவி தொழ வேண்டும் என கட்டளையும் அல்லாஹு தஆலாவின் புறத்திலிருந்தே ஏற்படுகிறது என்பதாகும். சில அறிவிப்புகளில் தராவி தொழுவதை நான் சுன்னத்தாக ஆக்கியுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் கருத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை உறுதிப்படுத்தியிருந்தார்கள் என்பதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு தடவை ரமலான் மாதத்திற்கு சமீபத்தில் உங்களிடம் ரமலான் மாதம் வந்துவிட்டது. அது பரக்கத்துடைய மாதமாகும். அல்லாஹு தஆலா இம்மாதத்தில் உங்களின் பக்கம் கவனத்தை செலுத்தி தன்னுடைய விசேஷமான அருளை இறக்கி வைக்கிறான், பாவங்களை மன்னிக்கிறான். இம்மாதத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அல்லாஹு தஆலா இம்மாதத்தில் நல்ல அமல்களின் உங்களிடையே போட்டியிடுவதை கவனிக்கிறான். உங்களை பற்றி மலக்குகளிடம் பெருமை பாராட்டி பேசுகிறான். ஆகவே உங்கள் புறத்திலிருந்து நன்மையான நன்மைகளை அல்லாஹ்விடம் காண்பியுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள்.